எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹி இன்னா இளைகிராஜ் அவன் எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா என் உடைய போனுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயரும் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமா இருக்காது உளவியலாளர்கள் சொல்றாங்க நிஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசுல இந்த மனசால இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லயும் சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணல ரிங் காணலன்னு ஒரு ஆள் வந்தா அவங்களுக்கு எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அளந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கா அதில் மெத்தட் தேட்டா வீட்டில் போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்ட்டை சொல்லிருவோம் அவங்க ரிங் காணலை தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முள்ள ஒழித்து வச்சுருங்க அவங்களை குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம் சொல்லுவோம் அவர் காப்பையை ஒழிச்சு வச்சிருவாரா போற பொம்பளை என்ன ஆயிடுவா போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்தது உங்கள்ட்ட மோயிரம் காணல எடுத்தான் இப்ப காப்பும் சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பு தேடுவோம் அந்த ஒளிச்சு வச்ச இடத்துல காப்பை வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புளுக்கு கவலை மறந்துடும் காப்ப கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோயிரம் போனா போட்டு அது ஏழையா இருந்தானே அது பத்தாயிரம் மோயிரம் தானே இது வந்து ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைச்சிரு இது மனித இயல்பு இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்ப நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க புத்தலத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா

அஞ்சு கோடி உங்களுக்கு கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கை சொல்லுவாங்களே ஒரு மாசத்துக்கு முன்னாடி எப்ப அஞ்சு கோடி கிடைக்க போகுது அப்ப சந்தோஷப்படுற அளவு கூட அஞ்சு கோடி கிடைச்ச பிறகு சந்தோஷப்பட மாட்டீங்க அஞ்சு கோடி கையில வச்ச பிறகு கணக்கு ஆகா பேத்தி பேரனுக்கெல்லாம் கொடுக்க போல எல்லாம் போயிருமே போதான் போயிருமே அஞ்சு கோடி கையில வந்த கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்கும் என்று கேட்பாடுவீங்களே அப்ப சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில தான் சந்தோஷமும் கவலையும் இருக்கு இந்த பாயிண்ட நான் விவரமா ஒரு அவருக்கு சரி விளக்கணும் ஆனா அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன் நல்லா புரிச்சுக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு இப்படி சொல்றனே இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச கொஞ்சம் பாருங்க பாபு சிரிச்சிட்டே இருப்பாங்க மக்காவுல வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் உம்ரா போறேன் அப்படின்னு அடிக்கடி மக்காவ நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்திரத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கணும் சில பேர் வெளிநாட்டுக்கு போற நேரம் அந்த சுற்றுலா போற நேரம் அதையும் நினைப்பாங்க இப்போ என்ன ஆகுது அவங்க மனசு அங்க போய் இறங்கி அந்த கிரியை முடிச்ச பிறகு அது முடிஞ்சிடும் நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கின அஞ்சு மணித்தேரம் பிரயாணம் மதியனாவுக்கு போனா இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயான கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு எப்ப நினைங்க நான் நல்லா வாழுவேன் என்னை நல்லா விழுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து அதுக்கு தான் இப்போ எல்லாம் ஏதாவது நடந்தா இருக்க வந்தா நல்ல பெருசா தரப்போறான் போல நான் மசூரால சொல்லுவேன் அமைப்புல ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரால் அப்படியே சொல்லுவேன்

கொடுப்பா எடுப்பா தருமா விடுவா இதா ஏதோ நடக்குதா கவலைப்பட்டுறேன் தர போறான் மாஷா இல்ல ஒன்றுமே இல்லாம போச்சு கிடைக்க போத நம்புங்க ஸ்ட்ராங் அனுப்பிங்க நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க அதனால் அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த அடிப்படை மனதில் வைத்துக் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன் கேள்வி பதிலுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறதுனால பத்து நிமிஷம் தரலாம் கேள்வி பதிலுக்கு அதுக்கு மேலே நேரம் இல்லை அல்லாவுடைய நல்லடியார்களே கடைசியாக ஒன்று சொல்கிறேன் சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ஸ் எனக்கு நிறைய விவரமாக சொல்ல முடியலை ஏன்னா இந்த பாயிண்டை பொறுத்தளில் அவசரமாக ஒவ்வொன்றா சொல்ல இயலாது இது ஒவ்வொன்றா விவரமாக பேச வேண்டியது ஏன்னாடா முதல் நான் வச்ச பாயிண்ட் ஒரு மணித்தேலத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு புரிய புரிய வைத்தது என்னண்டா உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லா என்னோட இருக்கிறான்னு நீங்கள் நம்பினால் அல்லாவுடைய உதவி என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது என்ன மனசு தான் பயப்படுவது மனசு தான் கவலைப்படுகுது அதே மனசுல நம்பிக்கை விட்டு பாருங்க அல்லா தர போறான் நான் நல்லா வாழ போறேன் அல்ல மருமையில இப்படி பாக்கியம் வச்சிருக்கிறான்டா அது கவலையே இல்லாம போயிரும் சந்தோஷமா இருக்கும் ரசூல் செல்லல்லா உலைவ செல்லும் அவர்கள் திங்கக்கிழமை நாள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா உலைவ செல்லும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடைசி திங்கக்கிழமை இன்னொரு திங்கக்கிழமை இந்த உலகத்தை ரசூல் அல்லா சந்திக்கவில்லை அல்லாஹ்வுடைய தூதர் திரைச்சீலை அகற்றி மக்களெல்லாம் பள்ளிவாசலில் சுபகுத்துளைக்காக வந்திருக்கிறார்கள் ரசுலல்லாஹ் ஒரு புண்புருவம் போகிறார் ஏன் என்று சொன்னால் தான் வருகிற நேரத்தில் இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் தொழுபவர்கள் யாரென்று தேடக்கூடிய அளவுக்கு இருந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய பெரும் புரட்சி மிக்க பிரச்சாரத்தில் அல்லாஹ் வைத்த வரக்கத்தின் காரணமாக ஏராளமானவர்கள் அந்த அதிகாலை பொழுதில் அவர்கள் தூங்காமல் அல்லாஹ்வுடைய சண்டி அந்த ஆலயத்துக்கு வந்து இருக்கிறார்கள் தொழுகை நடத்தப்படுகிறது பின்னாடி வருகிறார் கையால் பண்ணி இல்லை எனக்கு தொழுகைக்கு வருகிற அளவுக்கு சக்தி இல்லை என்று சிரித்துவிட்டு கையால் சைக்கிளை பண்ணி விட்டு வந்தார்கள் அந்த நாள் காலையிலே ரசூலுல்லா பல சந்திப்பு நடத்துவார்கள் அதிலே ஒரு சந்திப்பு ஃபாத்திமா அவர்கள் திங்கட்கிழமை சுபவுக்கு பிறகு நுகருக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லா சிலம் சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்கல் என்பார்கள் ஆயிஷா நாயகி தூரம் இருக்க ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக் என்று சொன்ன தன்னுடைய மகள் ரதை எல்லாம் பேசுவார்கள் ஃபாத்திமா ரதை எல்லாம் அவர்கள் அழுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா உலைவு செல்லத்தை பார்த்து அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலையெல்லாம் மறுபடி சிரிக்கிறார்கள் வெளியே போகிற நேரம் ஆயிஷா அம்மா கேட்டார்கள் என்ன ஃபாத்திமா சிரித்தீர்கள் அழுந்தீர்கள் ஒன்றுமே புரியவில்லையே அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுக்கு ஃபாத்திமா நாயி ஒன்றும் சொல்லவில்லை ரசூலுல்லா வஃாத்தானதுக்கு பிறகு ரசூலுல்லாவுடைய ஜனாசா மௌ வஃபாத்தானதுக்கு பிறகு ஃபாத்திமா ரலையெல்லாம் அவர்களுக்கு ஆயிஷா நாய் சொல்லுவார்கள் என் தகப்பனார் எனக்கு சொன்னார் ஆயிஷ் ஃபாத்திமா பழமைக்கு மாற்றமாக ஜெவரில் இரண்டு தடவை வந்து விட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய்விடுவேன் பாத்திமா என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்கிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே முதல் முதலாக வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் ஃபாத்திமா கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனுக்கு எந்த வருத்தமும் இல்லை ஃபாத்திமா அல்லாவுடைய தூதர் கடுமையாக வருத்தமைப்பட்டார் இன்னலில் மௌத்தி சக்கராத் மௌத்துக்கு ஒரு சக்கராத் உண்டு மௌத்துக்கு ஒரு வேதனை உண்டு ஃபாத்திமா நாயகி பார்க்கிறார் என்னுடைய தகப்பனார் இப்படி பாடுபடுகிறார் வேதனைப்படுகிறார் இவ்வளவெல்லாம் வேதனைப்படுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய தூதர் சொன்னார் பாத்திமா இதற்கு பிறகு உன்னுடைய தகப்பனாருக்கு எந்த வருத்தமும் இல்லை சில ரிவாயத்தில் இந்த நாளைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனாருக்கு எந்த வருத்தமும் இல்லை அல்லாவுடைய தூதர் எதை சொல்ல வந்தார்கள் இன்றையோடு நான் இந்த உலகத்தை விட்டு போகப் போகிறேன் ரஹ்மான் என்னை கண்டியப்படுத்துவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே லுகருக்கு நெருங்க பார்க்கிறது நாயகம் செல்லல்லாஹ் ஒலைவு செல்லும் அந்த நாள் லுகரில் இந்த உலகத்தில் இருக்கவில்லை அந்த சுபகுக்கு பிறகு ரசூலுல்லாவுக்கு ஒரு துளுகை இல்லை அல்லாஹுடைய தூதரை சந்திக்க வந்தவர்கள் போய்விட்டார்கள் ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறார் ஆயிஷா ரோலில் சொல்கிறார் என்னுடைய களத்துக்கு கீழ் என் மார்பு பகுதியில் ரசூலுல்லாவுடைய தலை கணக்கம் பார்க்கிறது என் சகோதரன் அப்துல் ரஹ்மான் வருகிறார் ரசூலுல்லாவுடைய விரல் மேலே நோக்கி இருந்தது கூரையை நோக்கி வானத்தை நோக்கி அப்படியே இருந்தது அல்லாவுடைய தூதர் வாயை கொப்பளித்து விட்டார்கள் அந்த மிஸ்வா குச்சியினால் கொப்பளித்துக் கொண்டிருக்கிற நேரம் விரல் இப்படியே இருந்தது நான் ரசூலுல்லாவை பார்த்தேன் என்னுடைய மார்பிலே அப்படி தலை சாத்திருந்தார்கள் என் களத்துக்கு கீழே தான் ரசூலுல்லா இருந்தார்கள் வர வர பாரமாக கொண்டிருந்தது அல்லாவுடைய தூதர் மேலே கண்கள் மேலே சென்று கொண்டிருந்தது கையும் விரலும் கண்ணும் மேலே குத்து கொண்டிருந்தது ரசூலுல்லா ஒரு வார்த்தை சொல்வதை நான் கேட்டேன் அல்லாஹு மகிர்லி அல்லாஹு மகிர்லி அல்லாஹு மகிர்லி

விட்டு பிரிந்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மௌனமாகி விட்டார்கள் இந்நாள் இல்லாய்வா இன்னா இளையராஜு ஓ ஆனால் ஆயி சாராவது அல்லாவுன்னு அவர்களுக்கு தாங்க முடியவில்லை அந்த சமுதாயம் இந்த வேதனை எப்படி தாங்கிருக்கும் இருக்கும் திங்க கிழமை செவ்வாய் கிழமை புதன் கிழமை ராத்திரி

அப்பா, உங்கள் கைகளால் எடுத்து மண்ணை அவர் தலையில் போட முடிந்தது அவரை எப்படி உங்களுக்கு புதைக்க முடிந்தது இந்த உம்மத்திலே!

நபியே நீங்கள் மௌத்தாகினால் அல்லது உங்களுக்கு உங்களை அவர்கள் கண்டால் இவர்கள் எல்லாம் வந்த வழியில் பார்த்து திரும்பி போய் விடுவார்களா என்ற ஆயத்தை ஓதி காட்டினார் அப்படி என்றால் நபி மரணிப்பார் இன்ன உமய்யின் இன்ன கமய்யதுன் இன்ன உமய்யதுன் நபியே நீங்கள் மரணிப்பீர்கள் என்ற அந்த ஆயத்து திருமறை குருவானில் இருக்கிறது உம்மருளிடம் சொல்கிறார் என் கையில் இருந்த வாள் சரசர என்று கீழே விழுந்தது என் கால் அப்படியே நடுங்கியது ரசூலுல்லாஹ பிரிந்து விட்டார்கள் என்று அப்பொழுதுதான் நான் நம்பினேன் நான் நினைத்தேன் நாங்கெல்லாம் மவுத்தாயின பிறகுதான் தான் ரசூல்ஹா மவுத் அந்த வேதனையை திருமறை குருவான் அடக்கிறது இந்த வேதனை நானும் நீங்களும் அந்த இடத்திலே இருந்தால் இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் ரசூலுல்லாவை இழந்த வேதனை அதை விட ஒரு வேதனை உண்டா அப்படி ஒரு வேதனை சகித்துக் கொள்ளலாமா அபூபக்கர் அவர்கள் என்ன எழும்பி பேசினார்கள்

ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற வளர்ப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டாம் அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்க இருக்காது பிரச்சனைகள் வரும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாவுடைய நல்லடியார்களே சில வேலை நானும் நீங்களும் தர்மம் கொடுத்திருப்போம் சில வேலை ராத்திரி சாப்பிடுவதற்கு கூட ஒன்றும் இல்லாமல் அம்புட்டையும் கொடுத்து வைத்திருப்போம் அல்லாமே நம்பி கொடுத்திருப்போம் அப்படி கொடுப்போ கொஞ்சம் தான் இருக்க இருக்கிறார்கள் ஆனால் நிச்சயமாக அந்த இரவு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் வெளி உலகத்துக்கு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உணவு தருவார் உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த பல முறை நான் பேசிய ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடிக்கிறேன் ரசூலுல்லாவுடைய சபைகளே ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் மன்கானை மண்கானை யார் அல்லாவை மருமையை நம்புகிறார்களோ அவர்கள் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அலிசலம் சொல்லுவார்கள் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யார் வீட்டிலேயுமே ஒன்றுமே இல்லை அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லுகிறேன் அகழு சுஃபாக்கள் முற்றவெளி தோழர்கள் உண்மையாக சொல்லுகிறேன் ஒரு ஈச்ச பாதி பாதியாக பிரித்து சாப்பிட்டார்கள் இது கதையல்ல கப்சா அல்ல இது கதையல்ல நெஜம் அவர்களுடைய பயிர்களை அல்லா தன்னுடைய அருளால் நிரப்பினான் தன்னுடைய அருளால் அவர்களை நிரப்பினான் பதக்கத்தால் நிரப்பினான் நாயகம் செல்ல செல்ல முடியாத சமைக்கு ஒரு விருந்தாளி வந்து விட்டார்கள் மதீனமா நகரத்திலே ஓஹோ என்று பணம் இல்லை விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு யாரிடமும் ஒன்றுமே இல்லை அபு தல்கா சொல்லுகிறார் யாரை சொல்லலா நான் சங்கை வீட்டுக்கு போன செய்தி உங்களுக்கு தெரியும் மனைவி உமுசலிமை பற்றி உங்களுக்கு தெரியும் போனால் அபு தல்கா பிள்ளைகளுடைய சாப்பாடு மட்டும் இருக்கிறது ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவர்களை தூங்க வைத்து விட்டார் அபு தல்கா உட்காருகிறார் லாம்பு பத்துகிறது விருந்தாளி உட்காரார் சாப்பாடு எடுப்பதை போன்று பாவனையை செய்து அப்படியே விளக்கை அணைத்து விடுகிறார் அபு தல்கா தோட்டல் இருட்டு யாருக்குமே தெரியாது பாவனை பாவனை செய்கிறார் விருந்தாளி சாப்பிடுகிறார் இருவர் சாப்பிட்டால் போதாது தான் ஒருவர் சாப்பிடட்டுமே என்பதற்காக விளக்கை அணைத்து சாப்பிடுவது போன்று செய்து ராத்திரி முழுக்க பசியில இருந்து தூங்கிவிட்டு அதிகாலையிலே அல்லாவுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு போகிறார் அல்லாவுடைய தூதர் சிரிக்கிறார் அபு தல்கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் அபு தல்கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் நீ உணவு கொடுத்தது எனக்கு தெரியும் இன்னமா நூற்றி ஐம்புக்குள்ளே வச்சு இல்லாய் இல்லா நுரியது மின்கும் ஜெஜா அவர்கள் உணவு கொடுப்பார்கள் யாருக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக வேண்டி அவர்கள் தேங்க்ஸ் என்ற ஒரு வார்த்தை கேட்க மாட்டார்கள் ஜெஜா கூலி கேட்க மாட்டார்கள் ஷுக்கூர் தேங்க்ஸ் கேட்க மாட்டார் இன்னம்மா நூற்றி ஐம குள்ளி வச்சு இல்லாய் லா நுரியுது மின்கும் ஜெஜா அவலா சுக்குரா அவர்கள் அல்லாஹுடைய திருமுகத்துக்காகவே உணவு கொடுத்தார்கள் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தினான் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான் அல்லாஹ்வுடைய வாயில் இருந்து சொன்னார் அபு தல்கா புல் ஜென்னா அபு தல்கா சொர்க்கத்திலே அபு தர்தா ரதி ஓடி வருகிறார்கள் தோட்டத்துக்கு சொந்தக்காரர் ஒரு ஆயத்திய இறங்கி இருக்காது கடன் கொடுப்பவர்கள் யார் ஓடி வருகிற நேரம் காஃபியர்கள் பேசுறார்கள் அபு தர்தா உங்க பிச்சைக்காரனாமே கடன் உங்க தூதர் சொல்லுகிறார் இதை விட கேவலம் உண்டா ஓடி வருகிறார் அபுதர்தா யார சொல்லா இப்படியான ஒரு வார்த்தை இப்படி ஒரு வாசகம் வந்ததா இப்படி வகி இறங்கியதா ஓதி காட்டினார்கள் அல்லாஹ் கடன் கேட்கிறான் உடனே சொன்னார் அபுதர்தா அவர்கள் யார சொல்லல்லா அல்லாஹுக்கல்ல அந்த கடன் ஏழை மக்களுக்கு கொடுக்க சொல்லி தானே அல்லாஹ் சொல்லுகிறான் அதுதானே அந்த வார்த்தையின் அர்த்தம் யார சொல்லல்லா அல்லாஹ் சொல்லி விட்டான் ஆறுநூறு பேரிச்ச மனத்தோடு அந்த தோட்டத்தை அல்லாஹுக்காக கொடுக்கிறேன் யார சொல்லல்லா வாக்குறுதி முடிந்து விட்டது வீட்டுக்கு போகிறார் மதிலே காலை வைக்க பார்க்க இருக்கிறார் அவருடைய மனசு சொல்லுது அல்லாஹுக்கும் வக்கூப் செய்து விட்டேன் அல்லாஹுக்கு கொடுத்து விட்டேன் கத்னர் உம்முதர்தா யா உ முதர்தா உம் முதர்தா ஓடி வந்து விடுங்கள் இது அல்லாஹுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன் இந்த ஆறுநூறு பேரிச்ச மனத்தோட தோட்டத்தை கொடுத்து விட்டேன் எனக்கும் உங்களுக்கும் இங்கே இருப்பதற்கு அனுமதி இல்லை அந்த பெண் எப்படி வருகிறா ப என்ன நலவு என்ன நலவு என்ன வியாபாரம் என்ன வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம் என்று சந்தோஷமாக நல்லடியார்களே அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்களுடைய ஜனாசாக்கள் போகிற நேரம் இந்த உலகத்தில் கண்கள் கலங்கி பிரார்த்தனைகளோடு அது மக்பராக்கில் அடக்கம் செய்யப்பட்டது கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டது அல்லாஹுடைய நல்ல வாழ வேண்டிய வாழ்க்கை இன்றைக்கு ஐரோப்பா வாழ மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அல்லாஹ் நிம்மதியை சந்தோஷத்தை சூழவை